ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க ஐயனார் துணை சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோடில் நம்ம நிலா எப்படியாவது கார்த்திகாவை சேரன் அண்ணாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சோழன் கிட்ட சொன்னாங்க. சோழன் அதை கேட்டதுமே இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்லி ஷாக் ஆனாங்க. ஒரு பக்கம் நம்ம சேரன் அண்ணா கார்த்திகாவை மறக்க முடியாமல் இன்னுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கார்த்திகா சேரன் அண்ணானை மறக்க முடியாமல் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டு பேருமே இப்போ வரைக்கும் அவங்களோட காதலையும் சொல்லிக்கல, அதே மாதிரி இவங்க தான் வேணும்னு சொல்லி நம்ம கார்த்திகாவும் நினைக்கல, அதே மாதிரி கார்த்திகா தான் வேணும்னு சொல்லி சேரன் அண்ணாவும் ஸ்ட்ராங்காக இல்லை. இது நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி மனநிலைமை தான் ரெண்டு பேருக்குமே இருக்குது. ஆனால் நம்ம நிலாவுக்கு மட்டும் சேரன் அண்ணா இப்படி ஃபீல் பண்ணுறதும் கார்த்திகா ஃபீல் பண்ணுறதும் பிடிக்கவே இல்லை. அதனால தான் எப்படியாவது ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஒன்று பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. எனக்கும் நான் வேணாம் வேணான்னு சொல்லும்போது கல்யாணம் ரெடி பண்ணாங்க எங்கள் வீட்டில். ஆனாலும் அந்த நிலமையில என்னால் எதுவுமே பண்ண முடியாமல் இருந்தேன். நீங்கள் ஒரு நம்பிக்கையாக இது உன்னால் முடியும், நீ சென்னைக்கு போய் தனியாக உன்னால் வேலை பார்க்க முடியும்னு சொல்லி என்கரேஜ் பண்ண போய் தான், நீங்கள் ஒரு நம்பிக்கை கொடுக்க போய் தான் நான் வெளியில் வந்தேன். எனக்கு அந்த நிமிஷத்தில் உங்கள் சப்போர்ட் தேவைப்பட்டுச்சு. அதே மாதிரி கார்த்திகாவுக்கு யாராவது ஒரு நம்பிக்கை கொடுத்தா கண்டிப்பாக அவங்களும் வெளியில் வருவாங்க அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கு சோழன் சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் அந்த கல்யாணம் வேண்டாம், உங்களுக்கு வேறு லைஃப் வேணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்தீங்க. நீங்கள் வெளியில் வந்தீங்க, நான் கூட்டிகிட்டு வந்தேன், அவ்வளோதான். ஆனால் கார்த்திகா அவ்வளோ தெளிவும் கிடையாது, அவ்வளோ தைரியமும் கிடையாது. அவ அவ குடும்பத்தை தான் பாப்பா அப்படின்னு சொல்லி சோழன் சொல்கிறாங்க. நிலா மறுபடியும் உங்களுக்கு புரிய வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு வண்டியில் ஏறுதாங்க. மறுநாள் காலையில் நிலா கோவிலுக்கு போகிறாங்க. போன இடத்துல கார்த்திகாவை மீட் பண்ணுற மாதிரி ஆகிடுது. அப்படி கார்த்திகா பேசும்போது சொல்கிறாங்க, நான் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கவே கூடாது, அன்னைக்கு வரப்போய் தானே பெரிய மாமா என்னைய திட்டி அனுப்புனாங்க, அதனால் எனக்கு வரவே தோணலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நிலாவும், நீங்கள் எப்போனாலும் இதை செஞ்சிருக்கக்கூடாது, இதை பண்ணியிருக்கக்கூடாது, நாங்கள் வந்திருக்கக்கூடாது இப்படி தான் சொல்கிறீங்களே தவிர உங்கள் மாமாவை என்னைக்காவது நீங்கள் யோசித்து பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு கார்த்திகா சொல்கிறாங்க, நான் நேற்று வந்ததே நான் மாமாவை பார்த்து பேசணும் போல் இருக்குன்னு தான் வந்தேன். ஆனால் வந்த இடத்துல அவங்க திட்டினதுமே நான் வீட்டுக்கு வந்து இனிமேல் அந்த வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு தான் நினச்சிட்டு தூங்கினேன். ஆனால் காலையில் எந்திரிச்சதுமே எனக்கு அங்கே தான் வரணும் போல் இருந்துச்சு. எனக்கு என்ன பண்ணனே தெரியலை. என்னால் இந்த கல்யாணத்தில் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணவே முடியல. அந்த மாப்பிள்ளையுமே கால் பண்ணி பேசுகிறாங்க, எனக்கு ஒரு வார்த்தை கூட பேச முடியலை. இந்த கல்யாண வேலை கூட வேற யாருக்கோ வேறு வீட்டில் நடக்கிற மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்குது. எனக்கு சுத்தமாக இது பிடிக்கல அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதுக்கு நிலா கேட்குறாங்க, ஏங்க இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, அப்புறம் ஏங்க உங்கள் சேரன் மாமாவை விட்டுட்டு வேறு யாரையோ கல்யாணம் பண்ணுறீங்க?
நீங்கள் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னா கல்யாணத்தை பண்ணுங்க. இல்லை நீங்கள் சந்தோஷமாக இருக்க மாட்டீங்கன்னா இன்னொருத்தர் வாழ்க்கையுமே கெடுக்காதீங்க. ஒரு பொண்ணு பிடிச்சதை செய்யலாம் அப்படிங்கிறத விட பிடிக்காததை செய்யவே கூடாது, இதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணுறாங்க. இதை கேட்டதுமே கார்த்திகா, நான் என்னதாங்க பண்ணணும், எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு நிலா சொல்கிறாங்க, நான் சொல்கிறத நீங்கள் கேட்பீங்களா அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்லுங்க, நீங்கள் சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே நிலாவுக்கு என்ன பண்ணனே தெரியலை. அதுக்கு கார்த்திகா கேட்குறாங்க, இல்லைங்க நான் இந்த மாதிரி வீட்டிலேருந்து வெளியில் வந்து கல்யாணம் பண்ணுனா பெரிய பிரச்சனை வராதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பெரிய பிரச்சனை மட்டும் இல்லைங்க, பெரிய பூகம்பமே வெடிக்க தான் செய்யும். ஆனால் நமக்கு தேவைன்னா நாம தான் அதுக்கு முயற்சி பண்ணணும். அதுக்கு கார்த்திகா சொல்கிறாங்க, நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா நிலா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிலாவும் சரிங்க, நான் எந்த விதத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், இப்போ மணி 8 ஆகுது, 10 மணிக்கு வேணும்னா நீங்கள் மறுபடியும் இந்த கோவிலுக்கு வாங்க, நான் சேரன் அண்ணாவையும் கூட்டிகிட்டு வரேன், ரெண்டு பேருக்குமே நம்ம இதே கோயிலில் வச்சு கல்யாணம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு கார்த்திகா கேட்குறாங்க, இதெல்லாமே நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் நடக்கும்னு நினச்சா கண்டிப்பாக நடக்கும். அப்புறம் நிலா ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் 10 மணிக்கு கண்டிப்பாக வந்துடுவீங்களா, நான் உங்களை நம்பலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு கார்த்திகா சொல்கிறாங்க, இல்லை என்னை நம்புங்க தயவு செஞ்சு, ஏன்னா எனக்கு இது என் சேரன் மாமா இல்லாமல் என் வாழ்க்கையே இல்லை, அதனால் கண்டிப்பாக நான் 10 மணிக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் எனக்கு கார்த்திகா மேலே நம்பிக்கை இல்லை. கார்த்திகா மேலே நம்பிக்கை இருந்தாலும் அவங்க வீட்டு மேலே சுத்தமாக இல்லை. சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.